அன்பார்ந்த அரண்மனை புதூர் தாய் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களின் எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பாக இனிப்பு வழங்குதல் மற்றும் பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்வானது அரண்மனைப்புதூர் கிளையில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலை எதிர்புறமாக மரக்கன்றுகள் பொதுமக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தாய் தமிழ் உறவுகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் இந்த மரக்கன்றுகள் வந்து பெற்றுச் செல்லுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் கொடுக்கும் நிகழ்வும் மற்றும் இனிப்புகள் வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆதலால் அரண்மனைப்புதூர் கிளை தாய் தமிழ் உறவுகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் இந்த மரக்கன்றுகளை பெற்றுச் செல்லுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
அன்பான தாய் தமிழ் உறவுகளே, எங்கள் உயிராகவும் உணர்வாகவும் மானமாகவும் வீரமாகவும் அடையாளமாகவும் விளங்குகின்ற தமிழர் தலைவன் மேதகு வே பிரபாகரன் அவர்கள் பிறந்த தினத்தை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சி போடி சட்டமன்ற தொகுதி அரவணப்புதூர் கிளையின் சார்பாக பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கிக் கொண்டுள்ளோம். ஆக தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவரும் தமிழக தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களின் பிறந்தநாள் நிகழ்வுகளை முன்னிட்டு மரக்கன்றுகள் வழங்குதல், இனிப்பு வழங்குதல் நிகழ்வு தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டது. உறவுகள் அனைவரும் இந்த நிகழ்வுகளில் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டுமாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, முழங்கு சங்கே முழங்கு. ஈராயிரம் ஆண்டில் எவரும் கண்டிராத போராயிரம் கண்ட பெருந்தலைவன், சீராயிரம் சூடிய செந்தமிழர் மரபில் விழுந்த தேராயிரம் பூட்டி நின்ற அருந்தலைவன், மனித புனிதன், தமிழக தலைவன், பெருமாவீரன், உலகமெல்லாம் வாழும் தமிழர்களின் முகம் முகவரி அடையாளமாக விளங்கிக் கொண்டிருக்க தமிழக தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு தற்சமயம் பொதுமக்களுக்கு மரக்கன்று வழங்குதல், இனிப்பு வழங்குதல் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டது. உறவுகள் அனைவரும் நிகழ்விலே பங்கேற்று சிறப்பிக்க வேண்டுமாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். பிரபாகரன் இது வெறும் பெயர் சொல் அல்ல, வினை சொல்.
உலகில் தமிழன் பல்வேறு இடங்களில் உதைபட்டான், அடி வாங்கினான். வாங்கின அடியை திருப்பி கொடுத்த ஒரே தலைவர் ஈழத்துல பிரபாகரன் மட்டும்தான். எல்லா தலைவர்களும் வழிகாட்டினாங்க, ஆனா வாழ்ந்து காட்டின தலைவன் பிரபாகரன். பிரபாகரன் என்பது ஏதோ ஒரு தனி மனித பிம்பம் அல்ல, ஒட்டுமொத்த நம்மளுடைய தமிழர்களின் குறியீடு, வீரத்தின் அடையாளம். அவரை பிறந்தநாள் கொண்டாடுவது, அவரை போற்றுவது என்பது அவரை வழிபட அல்ல, வழி நடக்க. தமிழர்களுக்கு ஒரு தனி நாடு வேணும். தமிழர்களின் தாகம் தமிழீழ நாயகம். அன்பு சொந்தங்களே, தமிழக தலைவன் மேதகவி பிரபாகரன் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சி போடி சட்டமன்ற தொகுதி அரண்மனை புதூர் கிளையின் சார்பாக தற்சமயம் பொதுமக்களுக்கு நூற்றுக்கணக்கான மரக்கன்றுகளை வழங்கிக் கொண்டுள்ளோம். இனிப்பு வழங்கல் நிகழ்வு தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. உலகம் முழுவதும் முழுவதும் தமிழர்கள் எங்கெல்லாம் வசிக்கிறார்களோ அங்கெல்லாம் இன்றைய பொழுது வெகு விமர்சையாக தமிழ் சொந்தங்களால் தலைவர் பிரபாகரன் பிறந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டுள்ளது. எவன் ஒருவனை பயங்கரவாதி, தீவிரவாதி என்று சொன்னார்களோ அதையெல்லாம் உடைத்து அவன் எங்களுடைய முகம், முகவரி, அடையாளம், தமிழர்களின் வீரத்தின் அடையாளமாக, தமிழர்களின் குலசாமியாக இன்றைய தினம் உலகம் முழுவதும் தமிழர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. நிகழ்வினை பங்கேற்று உறவுகள் சிறப்பிக்க வேண்டுமாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
தேனி மாவட்டம் போடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரண்மனைப்புதூர் அப்படிங்கிற பகுதியில் வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து தேசிய தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் அதுபோல் வந்து மரக்கன்றுகள் கொடுத்தும் மிகச்சிறப்பாக வந்து கொண்டாடினாங்க. அந்த நிகழ்வில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே பேருந்து வந்து நெருக்கடியான சூழலாக இருக்குது. இவங்க வந்து ஒரு ஓரமாக வந்து இந்த நிகழ்வை வந்து முன்னெடுத்திருக்காங்க. அங்கே வாகனத்தில் போகக்கூடிய எல்லாருக்கும் மரக்கன்றுகள் கொடுத்தும் இனிப்புகள் கொடுத்தும் கொண்டாடுறாங்க. இதில் என்னென்னு பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து மிக ஆர்வமாக வந்து மரக்கன்றுகளை வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இதற்கு முன்னாடி வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியுமே இந்த மாதிரியான முன்னெடுப்புகளை வந்து எடுத்துக்கிட்டது கிடையாது. இப்போ திமுகவாக இருக்கலாம், அதிமுகவாக இருக்கலாம், ஏதாவது சினிமா பாடல்கள் மாதிரி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் தேசிய தலைவரை வந்து இங்கே இருக்கக்கூடிய குக்கிராமங்கள்லையும் கொண்டு போய் சேர்த்த பெருமை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் கட்சி தான் சேரும். அதான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா மக்களுமே வந்து ஆர்வமாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இனிப்புகளை வாங்கி யாருக்கு பிறந்த நாள், தேசிய தலைவருக்கா, அப்போ தலைவர் பிரபாகரனா அப்படின்னு மக்களே வந்து பிரபாகரன் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட, எளிய மக்கள்கிட்ட கூட மிக எளிதாக வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து கொண்டு போய் சேர்த்துட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. மக்கள் வந்து அவ்வளோ ஆர்வமாக சிரித்த முகத்தோடு வந்து மரக்கன்றுகள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து சிறுவர்கள் பெரியவர்கள்லாம் கிடையாது, வயதானவர்கள்லேருந்து எல்லாருமே வராங்க. அங்கே பார்க்குறவங்களாம் என்னங்க பிரபாகரன் பிறந்த நாளா, நாம் தமிழர் கட்சியா அப்படின்னு சொல்லிட்டு மரக்கன்றுகளை வந்து பெரியவர்கள் வந்து எல்லோரும் வாங்கிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு பேருந்தினுடைய நடத்துனர் கூட வந்து நாம் தமிழர் கட்சியா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக வந்து மரக்கன்று வாங்கிட்டு போனாங்க.
அன்பான தாய் தமிழ் சொந்தங்களே, இதோ நமது ஊரில் தமிழின தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் பிறந்த தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு மரக்கன்றுகளை வழங்கிக் கொண்டுள்ளோம். உறவுகள் பொதுமக்கள் அங்காங்கே உள்ள பொதுமக்கள் வந்து மரக்கன்றுகளை பெற்றுச் செல்லும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். தமிழின தலைவன் உலகமெல்லாம் வாழும் தமிழர்களின் முகம், முகவரி, அடையாளம், உலக தமிழர்கள் முகவரி, எங்கள் உயிருக்கு இனிப்பான தமிழின தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சி அரண்மனைப்புதூர் கிளையின் சார்பாக மரக்கன்றுகள் வழங்கிக் கொண்டுள்ளோம். ஆங்காங்கு உள்ள பொதுமக்கள் அனைவரும் நிகழ்விலே கலந்து கொண்டு மரக்கன்றினை பெற்றுச் செல்ல வேண்டுமாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் உயிராகவும் உணர்வாகவும் மானமாகவும் வீரமாகவும் அடையாளமாக விளங்குகின்ற தமிழின தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்வு தற்சமயம் நடைபெற்றுள்ளது. உறவுகள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மரக்கன்றுகளை பெற்று செல்லுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மரம் நம் மண்ணின் வரம், அதை வளர்ப்பதே மனித அறம் என்கிறார் நமது ஐயா நம்மாழ்வார் அவர்கள். இதோ தமிழக தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு தற்சமயம் மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்வு, இனிப்பு வழங்கும் நிகழ்வு அரவணைப்புதூர் கிளையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. உறவுகள் அனைவரும் நிகழ்வினை பங்கேற்று சிறப்பிக்க வேண்டுமாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, முழங்கு சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறந்தார், இங்குள்ள தமிழர்தம் ஒன்றாதல் கண்டோர். ஈராயிரம் ஆண்டில் எவரும் கண்டிராத போராயிரம் கண்ட பெருந்தலைவன், சீராயிரம் சூடிய செந்தமிழர் மரபில் விளைந்த தேனாயிரம் ஊட்டி நின்ற அருந்தலைவன், நமது உயிருக்கு இனிப்பான தமிழின தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சி அரண்மனைப்புதூர் கிளையின் சார்பாக தற்சமயம் மரக்கன்று வழங்கும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டுள்ளது. தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவரும் இந்த நிகழ்வினை கலந்து கொண்டு மரக்கன்றுகளை பெற்றுச் செல்ல வேண்டுமாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மரக்கன்றுகள் வழங்குறது வந்து சீமான் தம்பிகள் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து வழங்கினாங்க. பொதுமக்களும் தொடர்ச்சியாக வாங்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கும்போது தங்களுடைய அன்பை வந்து பரிமாறிக்கிட்டாங்க, ஆற தழுவி கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. இந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியில் பிரிஞ்சு போகிறாங்க நிர்வாகிகள், எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இது ஒரு கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் அவங்க போகிறாங்க, இவங்க போகிறாங்க, இவங்க வாட்டில் அள்ளி விட்றாங்க. திமுக பிஜேபி, அதிமுக எல்லாரும் பரப்பி விட்றாங்க. சாலையில் ஒரு பக்கம் பார்த்தோம்னா உதயநிதி Stalin ஓட பிறந்தநாள் வைத்த பதாகை இருக்குது. அதுக்கு எதிராகவே பார்த்தோம்னா தம்பிகள் வந்து இந்த சிறப்பான சம்பவத்தை வந்து செஞ்சிகிட்ருக்காங்க. அந்த இதை யாருமே பெருசாக எடுத்துக்கல. ஆனால் சாதி மதம் எல்லாத்தையும் கடந்து சீமான் தம்பிகள் வந்து ஒற்றுமையாக ஒன்றோடொன்று கூடி இங்கே வந்து தேசிய தலைவருடைய பிறந்த நாளை இனிப்புகள் வழங்கியும் மரக்கன்றுகள் கொடுத்தும் மிக ஒற்றுமையாக வந்து கொண்டாடினது தான் மக்கள் வந்து வியப்பாக வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லலாம்.
பிரபாகரன் அவர்களின் பிறந்த தினத்தை கொண்டாடுவது என்பது ஏதோ அவரை வழிபட அல்ல, அவர் வழி நடக்க. பிரபாகரன் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழர்களின் முகவரி. உலகமெல்லாம் இன்றைய தினம் தமிழர்கள் எங்கெல்லாம் வசிக்கிறார்களோ அங்கு அன்றெல்லாம் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் பிறந்த தினம் வெகு விமர்சையாக தமிழர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. தன்னுடைய குடும்பமே அழிந்தாலும் பரவாயில்லை, தன்னுடைய இனம் இனம்தான் முக்கியம் என்று போராடி லட்சக்கணக்கான போராளிகளுக்கு ஒரு குறியீடாக விளங்குபவர் தான் தமிழின தலைவன் மேதகவே பிரபாகரன். விடுதலையின் அற்ப அடையாளம், ஒழுக்கத்தின் அடையாளம், வீரத்தின் அடையாளம், ஈகையின் அடையாளம், ஒட்டுமொத்த தமிழர்களின் அடையாளம் நமது தலைவர் மேதகவே பிரபாகரன். இதோ பிரபாகரன் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு தற்சமயம் நாம் தமிழர் கட்சி அரமணப்புதூர் கிளையின் சார்பாக உறவுகளுக்கு நூற்றுக்கணக்கான மரக்கன்றுகளும் இனிப்புகளும் வழங்கப்பட்டுள்ளது. ஆங்காங்க உள்ள பொதுமக்கள் அனைவரும் நிகழ்வினை கலந்து கொண்டு இந்த மரக்கன்றுகளை பெற்றுச் செல்ல வேண்டுமாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்களுக்கு இனிப்புகளும் நூற்றுக்கணக்கான மரக்கன்றுகளும் தற்சமயம் வழங்கப்பட்டு வழங்கப்பட்டுக் கொண்டுள்ளது. உறவுகள் அனைவரும் இந்த நிகழ்வினை கலந்து கொண்டு மரக்கன்றுகளை பெற்றுச் செல்ல வேண்டுமாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்வுகளை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அரமணப்புதூர் கிளையின் பொறுப்பாளர்களான அருமை அண்ணன் செல்வம், மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் செல்வம், அண்ணன் தமிழ் பாண்டியன், ஸ்டீவன் சக்கரவர்த்தி மற்றும் அவருக்கு உறுதுணையாக களமாடிக் கொண்டிருக்கிற அத்துணை அண்ணன் ஐயனார் அண்ணன் மற்றும் அத்தனை தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் நாம் தமிழர் கட்சி போடி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த நிகழ்வினை காலையிலிருந்து வெகு விமர்சையாக திருவிழா போல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அரவப்புதூர், தர்மாபுரி, நாகலாபுரம் மற்றும் சுற்றுவட்டார தேனி ஒன்றியத்தினுடைய அத்தனை போடி சட்டமன்ற தொகுதி அத்தனை உறவுகளுக்கும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
இந்த நிகழ்வுகளெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி வந்து குறையலை, கிராமங்களில் கூட நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது பன்மடங்கு அதிகரித்து இருக்குது அப்படிங்கிறது தான் இதுலேருந்து தெரியுது. நன்றி, வணக்கம்.